ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டு கொலுவில் பார்க் இல்லைன்னா எப்படிங்க? பார்க் தான் இப்போ நம்ம செட் பண்ண போகிறோம். இது கொஞ்சம் சின்ன ட்ரே தாங்க. ஏன்னா பெரிய ட்ரேயில் நான் நவதானியம் முளைக்க போட்டிருக்கேன். அதனால் இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ஊஞ்சல் செட் பண்ணிடலாம். அந்த ஊஞ்சலில் விநாயகர் ஆனந்தமாக ஆடிக்கிட்டு இருக்காருங்க. அதுக்கப்புறம் பார்க்கில் மரம் இல்லைன்னா எப்படிங்க? என்கிட்ட இருக்கக்கூடிய ரெண்டு மரங்களை நட்டு வச்சுருக்கேன். முன்னாடி ஒன்று, பேக் சைடு ஒன்றுன்னு. அதுக்கப்புறம் அங்கங்கே சின்ன சின்ன பூச்செடிகள், புல்வெளி, அதை புல் இதெல்லாமே நட்டு வைப்போம். பார்க்குனா இதெல்லாம் இருக்கணும். அப்படி இருந்தால் தானே பார்க்குன்னு ஒத்துப்பீங்க. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இது எல்லாமே நம்ம அங்கங்கே நமக்கு எந்த இடத்துல என்ன வேணும் அப்படின்னு நினைக்கிறோமோ அந்த இடத்துல அதை அதை வச்சிடலாம். இதெல்லாம் வச்சு முடிச்சுட்டு அங்கங்கே மனுஷங்க இல்லைன்னா எப்படி? ஆமாம், அவங்க தலையில் என்னவோ வச்சுட்டு விற்கிறாங்க. அதனால் ரெண்டு மனுஷங்க விற்கக்கூடிய வணிகர்களை வச்சுருக்கோம். இந்த இடத்துல ஒரு பொண்ணு குனிஞ்சி சாமி கும்பிட்ற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் அங்கங்கே குதிரை, நாய், கோழி, பூனை இதை மாதிரி நம்மக்கிட்ட குட்டி குட்டியாக இருக்கக்கூடிய அனிமல்ஸையும் வச்சுருக்கோங்க. இவ்வளோ தான் நம்ம வீட்டு பார்க்கு இப்போ சூப்பராக ரெடி ஆகிட்டு. ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்டில் குழந்தைங்க இருக்காங்கன்னா அவங்கள்ட்ட ஃபோனை கொடுக்காதீங்க. ஜப்பான், சீனா அதை மாதிரி நாட்டிலலாம் அவங்களாம் எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸில் ஃபஸ்ட்டு இருக்கிறவங்க, அதாவது மொபைல்லாம் தயாரிக்கிற இடத்துல. ஆனால் அவங்க பிள்ளைங்களுக்கு மொபைல் கொடுக்கக்கூடாதுன்னு அங்கே சட்டமே வச்சுருக்காங்க. நம்ம தான் அந்த அந்த சூழ்நிலையிலேருந்து தப்பிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த பிள்ளைங்க கையில் அந்த மொபைலை கொடுக்குறோம். அதை மாற்றுங்க இனிமேல். இதை மாதிரி சின்ன சின்ன பொம்மைகள், கொஞ்சம் மண், இதை வீட்டிலையே தானே இப்போ இருக்கும். இப்போ அப்பார்ட்மெண்ட் மாதிரி தான் மாறிட்டு எல்லாமே. கிராமங்களில் கூட வெளியில் யாருமே பிள்ளைங்களை விடுறதில்ல. அப்போ சின்ன சின்னதாக இதை மாதிரி வாங்கி கொடுத்து அவங்கள செட் பண்ண சொல்லுங்கள். அப்போ அவங்களுக்கே ஒரு க்ரியேட்டிவிட்டியும் வரும். இதெல்லாம் செஞ்சு அவங்களும் கொஞ்சம் சந்தோஷமும் படுவாங்க. அந்த மொபைல்லேருந்து அவங்க வெளியில் வருவாங்க. முதல்ல மொபைல் அவங்க கையில் வச்சுருக்க கூடாது. அதை ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். சின்ன குழந்தை, அதாவது தவற குழந்தையிலேருந்து எல்லாருக்குமே அந்த செல்லை கொடுத்து நம்ம வீணாக்கிடுறோங்க. அதனால் அந்த பிரச்சனையிலேருந்து தப்பிக்கிறதுக்கு என்னெல்லாம் செய்ய முடியுமோ அதெல்லாம் செய்யுங்க. இதை மட்டும்தான் செய்யணும்னு நான் சொல்லலை. உங்களுக்கு என்ன மாதிரி ஐடியாஸ்லாம் தோணுதோ அதெல்லாம் செஞ்சு நீங்கள் பிள்ளைங்களை பாதுகாப்பாக பார்த்துக்கோங்க. பிற்காலத்துலேயும் சரி, அவங்க படிக்கக்குள்ளேயும் சரி, எந்த மாதிரி பிரச்சனைகள் இல்லாமல் இருக்கிறது தான் நல்லதுங்க. இப்போ நம்ம வீட்டு பார்க் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பிள்ளையார் எவ்வளோ சூப்பராக ஊஞ்சல் ஆடிக்கிட்டு இருக்காரு பாருங்கள். இங்கே பாருங்கள், வணிகர்கள்லாம் விற்கிறாங்க. பிள்ளையார் ஆனந்தமாக டான்ஸ் ஆடுறாரு, ஊஞ்சல் ஆடுறாருங்க. டான்ஸ் ஆடலை, ஊஞ்சல் ஆடிக்கிட்டு இருக்காரு. நம்ம பூலாம் அங்கங்கே பூத்துருக்கு, செடி கொடிகள்லாம் இருக்குது, விலங்குகள்லாம் இருக்குங்க. இப்படி தான் நம்மளோட பார்க்கை நம்ம அமைச்சிருக்கோம். இந்த பார்க்.